முத்து மீனாக்கு தான் பாட்டி கிஃப்ட் கொடுக்க போகிறாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. மனோஜ் வந்து பாட்டி கிட்ட அதுதான் முத்து எந்த ஒரு கிஃப்ட்டும் வாங்கி கொடுக்கல, இப்பயாவது சொல்லுங்க பாட்டி யாருக்கு கொடுக்க போறீங்க உங்களோட கிஃப்ட்டுன்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, யார் சொன்னது முத்து வந்து கிஃப்ட் கொடுக்கலன்னு, என்னோட ஃப்ரெண்ட்ஸை வந்து தேடி கண்டுபிடிச்சி கூட்டு வந்திருக்கிறான்ல, என் மனசை ரொம்பவே இடம் பிடிச்சிருக்கான், அவனுக்கு தான் இந்த கிஃப்ட் போகும். மீனா வந்து நான் பேசினதை ரெக்கார்ட் பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு நியூஸை கொண்டு போய் சேர்த்துருக்கா, அதனால அவளும் வந்து என் மனசுல ரொம்பவே இடம் பிடிச்சிருக்கா, இது வந்து முத்து மீனாக்கு தான் இந்த கிஃப்ட் போகும் அப்படின்றாங்க. மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட நான் தான் அப்பவே சொன்னேன்ல, எப்படி இருந்தாலும் பாட்டி வந்து முத்து மீனாக்கு தான் இந்த கிஃப்ட் கொடுப்பாங்கன்னு அதே மாதிரியே கொடுக்குறாங்க பாத்தியா அப்படின்றாங்க. விஜயா வந்து பயங்கர கடுப்புல இருக்காங்க, ஏன்னா கிஃப்ட் வந்து முத்து மீனாக்கு தான் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காசும் செலவு பண்ணாம ஃப்ரீயா வந்து பண்ணியிருக்கா, நீங்க வந்து கிஃப்ட் அவங்களுக்கு கொடுக்குறீங்களே, நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம், அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா அப்படின்றாங்க. அதுக்கு பாட்டி இருந்துக்கிட்டு அதெல்லாம் சரிதான், ஆனால் என் மனசுல யாரு இடம் பிடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தானே இந்த கிஃப்ட் போகும்னு சொன்னேன், அதனால முத்து மீனாக்கு தான் இந்த கிஃப்ட், யாரும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்றாங்க. பாட்டி வந்து எனக்கு ஃபங்க்ஷன்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, சூப்பராக இருந்தது, அவ்வளோதான் நான் வந்து ஊருக்கு கிளம்புறேன், எனக்கு ஊரில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து முத்து வந்து இதுதான் சரியான டைம்னு சொல்லிட்டு நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து அப்பா கிட்ட, அப்பா இது வந்து போலியான நகை, நான் வந்து கடைக்கு எடுத்துட்டு போனோம், அங்கே வந்து சொன்னாங்க இது கவரிங் நகை அப்படின்றாங்க. நல்ல வேளை நாங்கள் வந்து போலீஸில் மாட்டிருப்போம், இது மீனாக்கு தெரிஞ்ச கடைங்கிறதுனால இது கவரிங் நகைன்னு சொல்லிட்டு திருப்பி எங்கள்கிட்டே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜயாவுக்கும் மனோஜுக்கும் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க, எங்கேயோ நம்ம மாட்டிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல இருப்பாங்க. முத்து சொல்றாங்க, இது வந்து மனோஜ்னால தான் இந்த பிரச்சனையே வந்திருக்கும், ஏன்னா கடை ஆரம்பிச்சாங்கல்ல, இந்த நகையை வித்து ஏதாவது பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோஹிணிக்கு உடனே கோவம் வந்துட்டு, எங்க பாருங்க எப்ப பார்த்தாலும் மனோஜே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. விஜயாவும் வந்துட்டு முத்துவை திட்டுறாங்க, உனக்கு எப்ப பார்த்தாலும் மனோஜ் மேலதான் சந்தேகமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல ஸ்ருதி வந்துட்டு நம்ம ஏன் இவ்வளோ பிரச்சனை பண்ணோம், நம்ம போலீஸை கூப்பிடலாம், யார் இந்த நகையை வந்து போலி நகையா மாத்தினது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க, ஏன் தேவையில்லாம இங்க பிரச்சனை, உண்மை என்னங்கிறது வெளியில வந்துரும் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. முத்து இருந்துகிட்டு ஆமா இதுதான் கரெக்ட் அப்படின்றாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.